வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக ஸ்லீப்பர் கிளாஸ் வந்தே பாரத் ரயில்கள் வரும் வரும் வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது எந்த ரூட்டில் வரும் அப்படின்னு பல்வேறு கேள்விகள் அப்படிங்கிறது இருந்தது. இப்போது அந்த வந்தே பாரத் ரயில்களுக்கான தயாரிப்பு பெங்களூரில் நிறைவடைந்து விட்டது. இந்த மாத இறுதிக்குள் அந்த ரயிலானது சென்னைக்கு கொண்டு வரப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதோட கூடுதலாக அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, சென்னை ஐசிஎஃப்க்கு கொண்டு வரக்கூடிய அந்த ஸ்லீப்பர் கிளாஸ் வந்தே பாரத் ரயிலானது சென்னையில் இருக்கக்கூடிய பாதைகளில் சோதனை ஓட்டமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது என்ன அப்படின்னா, முதல் முறையாக ஸ்லீப்பர் கிளாஸ் வந்தே பாரத் சென்னையில் இயக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. கன்ஃபார்மான தகவல் கிடையாது. சென்னையில் சோதனை ஓட்டம் நடைபெறுவதனால இப்போ ஒரு ரயிலை அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த சோதனை ஓட்டம் எந்த பகுதியில் இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த ரூட்டில் அந்த ரயில் வருமா வராதா அப்படின்னு கேள்வி அப்படிங்கிறது இருக்கும். ஏற்கனவே சென்னையில் 7 வந்தே பாரத் ரயில்கள் இயங்கி கொண்டிருக்கிறது பகல் நேரங்களில். ஆனால் தொலைதூரத்துக்கு செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயில்கள் வேண்டும். அதுவும் படுக்கை வசதியோடு கூடிய வந்தே பாரத் ரயில் வேண்டும். ஏன்னா சாதாரணமாக உட்காந்துட்டு போயிட முடியாது. இங்கே சென்னையிலேருந்து டெல்லி போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 28 மணி நேரத்தில் இருந்து 29 30 மணி நேரம் வரைக்கும் கூட ஆகலாம். நார்மலாக நல்ல ஸ்பீடில் போகணும் அப்படின்னா 24 ஹவர்ஸில் போகலாம். ஸோ வந்தே பாரத் ரயில்கள் 24 மணி நேரத்தில் சென்று விட வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது 24 மணி நேரத்தில் செல்லக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் வந்தே பாரத் ரயில்கள் சென்னையில் சோதனை ஓட்டம் நடைபெறும் அப்படிங்கிறதுனால சென்னையிலிருந்து டெல்லிக்கு அந்த வந்தே பாரத் ரயில் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதிகாரப்பூர்வமான தகவல் கிடையாது, அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். சென்னையில் இந்த மாத இறுதியில் சோதனை ஓட்டம் நடைபெறுறதுனால இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக அந்த ஸ்லீப்பர் கிளாஸ் வந்தே பாரத் ரயில்கள் பயன்பாட்டுக்கு வந்துவிடும். கட்டணம் அதிகம் தான், நிச்சயமாக கட்டணம் அதிகம்னா இதே கட்டணத்துக்கு ஃப்ளைட்டில் கூட போயிட்டு வந்துட முடியும். ஆனால் இந்த வந்தே பாரத் ரயில்களுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது தெற்கு பகுதியை பொறுத்தளவு, தெற்கு ரயில்வே பொறுத்தளவு அதிக அளவில் இருக்கிறது. அப்படிங்கிற காரணத்தினால இந்த ரயிலுக்கான வரவேற்பும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ரயில்வே மனது வைத்தால் நிச்சயமாக முடியும். அந்த கட்டணம் அப்படிங்கிறது ஓரளவு குறைந்தால் நல்லா இருக்கும். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு ரயில்வே அப்டேட்டுகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.